சிம்புவோட காதல் அழிவதில்லை மற்றும் சில tamil படங்களில் நடித்திருக்கவங்க தான் charmi. அது மட்டும் இல்லாம இவங்க ஹிந்தி படத்துலயும் சில படங்களில் நடித்திருக்காங்க. அதை விட அதிகமா தெலுங்கு படத்துல தான் வந்துட்டு நிறைய படங்கள் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. தற்போதும் தெலுங்குல வந்துட்டு முன்னணி நடிகையாக நடித்து வந்து கொண்டிருக்காங்க நம்மளுடைய charmi. இவங்க நடித்து வந்துட்டு இருக்க தெலுங்கு படங்கள் சில படங்கள் டப் செய்யப்பட்டு தமிழிலும் வெளிவந்திருக்குன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க வந்துட்டு ரொம்ப கிளாமரா நிற்க ஒரு கிளாமர் ஆர்டிஸ்ட். இவங்க படம்னாலே வந்துட்டு இவங்களுக்காகவே சில பேர் பாக்குற கூட்டங்களும் இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இவர் சமீபத்துல போர்ச்சுகல் நாட்டில் உள்ள சீக்கியர்களின் புனித ஆலயமான குருத்வாராவுக்கு அரகுற ஆடையுடன் போயிட்டு சாமி தரிசனம் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளத்துல ரொம்ப வைரலா பரவி வந்துட்டு இருக்குங்க. இத ஒரு சில பேர் வந்துட்டு பயங்கரமா எதிர்த்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு புனித கோயிலுக்கு செல்லும் போது இப்படியே அரைகுறையோட ஆடை சேர்த்து போட்டுட்டு வருவாங்க அப்படின்னு பல பேர் வந்துட்டு இவங்களுக்கு சமூக வலைதளத்துல கேள்வி மேல் கேள்வி கேட்டு இவங்க அவமானப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க, இன்னொரு புறம் வந்துட்டு பல பேர் வந்துட்டு இவங்களை சமூக வலைதளத்துல பயங்கரமா கலாய்ச்சி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைகுறை ஆடை போட்டுக்கிட்டு ஸ்விம்மிங் பூலுக்கு தான் போவாங்க, புனித தலத்துக்கும் இப்படியா போவாங்க அப்படின்னு கொஞ்சம் பேர் கலாய்ச்சியும் இவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இவங்க கோயிலுக்கு வந்துட்டு இப்படி எல்லாம் போட்டு வந்திருக்கிறத பார்த்து சில பேர் என்ன கேட்டிருக்காங்க தெரியுமா, உங்க பேண்ட் எங்க வீட்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை பயங்கரமாடியா வந்துட்டு கிண்டல் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, எப்படி இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்தவங்களை புனித தலத்திற்குள் நுழைய விட்டாங்க, அந்த இடத்துல எந்த அதிகாரியுமே இல்லையா அப்படின்னு அந்த புனித தலத்தையும் வந்துட்டு சில பேர் கேள்வி கேட்டிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஒரு நடிகை எந்தெந்த ஃபங்க்ஷனுக்கு எந்தெந்த மாதிரி எல்லாம் வந்து ட்ரெஸ் போடணும்னு தெரியாதா, ஒரு கோயிலுக்கு போறப்ப எப்படி போடணும் அப்படின்றது கூடவா சம் சேர்மிக்கு தெரியாது அப்படின்னு சேர்மிய சமூக வலைதளத்தை ரொம்ப கேவலப்படுத்தி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.